முதல்ல வெத்தலைக்கு பின்னாடி கொஞ்சமா தேன் தடவிட்டு ஒரே ஒரு பாதாம், ஒரே ஒரு முந்திரி, விதை நீக்கிட்டு சின்ன சின்னதா நறுக்குன ஒரே ஒரு பேரிச்சை பழம், அரை டீஸ்பூன் அளவுக்கு குல்கந்து சேர்த்துட்டு இந்த வெத்தலையை இதே போலவே நாலா பக்கமும் மடிச்சுக்கலாங்க. இது போக சீரக மிட்டாய், செரி பழம், டூட்டி ஃப்ரூட்டின்னு உங்களுக்கு எது எது வேணுமோ எதுனாலும் இதுக்குள்ள வச்சுக்கோங்க. வெத்தலையை நாலா மடிச்சதுக்கு அப்புறமா அது பிரிஞ்சு வராம இருக்கிறதுக்காக இதே போலவே இதோட மையப்பகுதியில ஒரு கிராம்பை வச்சு குத்தி வச்சிடலாங்க. அவ்வளோதான், சிம்பிளா ஒரு ஸ்வீட் பீடா ரெடி ஆகிடுச்சு. இதே போலவே நான் ஒரு 6-7 ஸ்வீட் பீடா செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து ஒரு பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு பாதி பீட்ரூட்டை அரைச்சி வடிகட்டி சாறு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துட்டு கால் டம்ளர்ல இருந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு காய்ச்சிய அல்லது காய்ச்சாத பால் எதுவா இருந்தாலும் இதோட சேர்த்துட்டு டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்றதுக்காக சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சின்ன சின்ன கட்டிகள் எதுவும் இல்லாம இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாங்க. என்னதான் ஸ்பூன் யூஸ் பண்ணாலும் கட்டிகள் ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமாவே இருக்கும். அதனால எதுக்கும் கையாலையும் நல்லா கலந்துக்கலாம். பஜ்ஜி பேட்டர் பிங்க் கலர்ல ரொம்பவே சூப்பரா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்ச ஸ்வீட் பீடா இருக்கு பாத்தீங்களா, அதை இந்த பிங்க் கலர் பஜ்ஜி பேட்டர்ல எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி முக்கி எடுத்துட்டு நல்லா காஞ்சு சூடா இருக்கிற எண்ணெயில அப்படியே சேர்த்துக்கலாம். இதே போலவே ஒவ்வொரு பீடாவா பேட்டர்ல முக்கி முக்கி எடுத்து எண்ணெயில சேர்த்துக்கலாம். மிதமான தீயில அடுத்த ஒரு 3 நிமிஷத்துக்கு இது எல்லாமே இந்த எண்ணெயில நல்லா வேகணுங்க. இடையில இடையில அப்பப்போ இதை அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லி திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. சரியா 3 நிமிஷத்துல இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில இருந்து வெளியே எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே கலர்ஃபுல்லான ரொம்பவே ஸ்வீட்டான பீடா பஜ்ஜி, இல்ல இல்ல பிங்க் பீடா பஜ்ஜி ரொம்பவே சூப்பரா ரெடி ஆகிடுச்சு.